Hello everyone, வணக்கம். என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்க. இந்த டைம்ல என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, யார் அந்த நபர், என்ன பேசுறாங்க உங்களை பத்தி பார்க்கலாமா? 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த எல்லோ கலர், மஞ்சள் கலர். பைல் நம்பர் 2 இந்த rose pink colour. Pile number 3 இந்த ப்ளூ கலர். ஸோ இந்த 3 பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணுங்க. மோர் தென் 1 பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம், ஏன்னா அது ஜென்ரல் ரீடிங். ஓகே, ஸோ யார் இந்த நபர், உங்களை பற்றி என்ன பேசுகிறாங்க இந்த டைம்? ஓகே, ஸோ சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number 1. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர், என்ன வந்து பேசுகிறாங்க இந்த டைமில் எஸ்பெஷலி. ஸோ இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ உங்களுக்குள்ள குழப்பம் இருக்குல்ல, யாரோ நம்மளை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்குதே, ஏதோ ஒரு பக்கத்துல இருந்து நியூஸ் வருதே, யார் அந்த நபர் நான் தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு இருக்குல்ல. ஸோ பார்க்கலாம் யார் அந்த நபர், என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத. Okay, so King of Pentacles is a good sign. பார்ப்போம். ஸோ யார் இந்த நபர், என்ன பேசுகிறாங்க உங்களை பற்றி? Okay, pile number 1. சரி, பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த நபர் வந்து ஒரு மேலா இருக்க மோஸ்ட்லி வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இவங்க வந்து உங்க வேலையை பத்தி பேசுற மாதிரி இருக்கு. எஸ்பெஷலி உங்களோட லைஃப், நீங்க உங்களோட குரோத்து, உங்களோட எதிர்காலம், இதை பத்தி நீங்க பேசுறீங்களோ இல்லையோ, அவங்க பேசுறாங்க யார்கிட்டயோ. ஒரு நல்லதாவும் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் ஒரு சைடு பொறாமை தெரியுது லைட்டா. Because வந்து இப்போ வந்து ஒரு கம்பேரிஷன் ஆல்சோ வந்துட்டு இருக்கு இந்த இடத்துல, ஓகேங்களா? ஸோ பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் இப்போதான் உங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்ல நல்ல ஒரு தெளிவு கிடைக்குது, முன்னேற்றங்கள் இருக்கு. நீங்க நினைச்சபடி இல்லைனாலுமே லைஃப், பட் ஒரு முன்னேற்றத்தை நோக்கியான ஒரு டிராவலையாவது நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்க, இல்லாமலாம் இல்லை. ஒரு 2 இயர்ஸ் இல்லை 1 இயருக்கு முன்னாடி கூட பைல் நம்பர் 1 எப்படி இருந்தீங்களோ இப்போ ரொம்ப வித்தியாசமா தான் இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவா வந்தாலும் இருக்கதான் செய்யுது. ஸோ இந்த டைம்லயும் சரி, ஏதோ ஒரு நபர் வந்துட்டு ரொம்ப பேசுறாங்க, அந்த ஒரு மேலா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க வந்து உங்க ஃபேமிலி மெம்பராகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா வேலை செய்யற இடம் சம்திங் ப்ரொஃபஷனல் சம்பந்தமா தான் இருக்கு. ஓகே, அண்ட் அந்த நபர் வந்துட்டு ஒரு பக்கம் பொறாமைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா ஈகோங்கிறது வந்து தடுத்து நிக்குது. ஸோ யார்கிட்டயோ அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு பர்சன் கிட்ட, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபர்கிட்ட எல்லாம் கூட இதை பத்தி வந்து அவங்க பேசியிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க இன்னும். ஓகேங்களா? நல்லதா தான் இருக்கு. பட் சம்டைம்ஸ் அந்த ஒரு பொறாமனால ஒரு சில குறைகளும் வந்துட்டு சொல்லதான் இருக்காங்க. அண்ட் ஒரு ஈகோ இடிக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு ஈகோ, ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு ஈகோ பாக்குற மாதிரி இருக்கு அந்த நபர். உங்களை வந்துட்டு ஒரு காம்படிட்டரா பாக்குறாங்க. மேபி அந்த பர்சன் உங்களோட ஏஜா இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா உங்களை விட கொஞ்சம் ஒரு எல்டரா இருக்கதான் வாய்ப்புகள் இருக்குது. ஆனா கொஞ்சம் ஒரு காம்படிஷனா பாக்குற மாதிரி தான் இருக்கு. இது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நீங்க வளர்ச்சி கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறது, அவங்களுக்கு சந்தோஷங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி கொடுக்குது, ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி ஒரு உணர்ச்சிகள் வந்துட்டு அவங்க அது மாதிரி ஏதோ ஒரு தாட் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ஆனா ஒரு விஷயம் வந்து அவங்க நினைக்கிறது என்னன்னா, அவங்க என்னதான் ஃபீல் பண்ணாலும் இதை ஸ்டாப் பண்ண முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. Because file number 1 உடைய energy is getting very good, very குட்டா போயிட்டு இருக்கு, வரக்கூடிய நாட்கள்லயும் இருக்கு. சம்டைம்ஸ் அதாவது எப்பயுமே வந்து நீங்க இந்த குட் ஜோன்ல இருக்கீங்களா, நல்லபடியா ஹாப்பியா ஒரு பாசிட்டிவா இருக்கீங்களான்னா கிடையாது. ஒரு சில டைம்ஸ் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத எனர்ஜிகள் மூலியமா டிஸ்டர்ப் ஆகதான் செய்றீங்க. ஸோ பேலன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, பட் ப்ரீவியஸோட பெட்டரா இருக்கீங்க. ஓகே, ஸோ இந்த நபர் வந்துட்டு உங்களோட லைஃபை டிஸ்ட்ராய் பண்ணணும் அந்த மாதிரிலாம் யாருக்கிட்டையும் பேசல, நல்லதா தான் பேசுறாங்க. ஒரு சில குறைகள் வச்சும் பேசிட்டு தான் இருக்காங்க. பட் don't worry, recent டைம்ஸ்ல கூட பேசியிருக்க வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, பட் ஆனால் இது ஒரு நல்ல சைன் தான். ஓகே, உங்களுக்கு வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு பாத்துல போறீங்கிறதுக்கான ஒரு நல்ல சைன் தான். So that's all for pile number 1. Thank you.
Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். யார் அந்த நபர், இந்த டைம்ல என்ன பேசிட்டு இருக்காங்க உங்களை பத்தி, ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த நபர் வந்து ஒரு ஃபீமேலாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். இவங்க கொஞ்சம் ஒரு சில பேருக்கு இவங்க வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கலாம், மேபி அப்ராட்ல இருக்கலாம். இவங்க உங்களோட ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லைன்னா இதர் ஒரு கசின் இல்லை அந்த ஏஜ் குரூப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த நபர் பார்த்தீங்க அப்படின்னா உங்க விஷயத்துல நிறைய ஒரு பொறாமை போட்டிகளை மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிற நபரா இருப்பாங்க. ஆனா வெளியில மற்றவங்களுக்கு அவங்களோட உண்மையான உங்க மேல அந்த மாதிரியான எண்ணங்கள் வச்சிருக்காங்கிறது தெரியாதபடி நல்ல ஒரு அமைதியான ஒரு கேரக்டருங்கிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அது யாரு அப்படின்னு, அவங்க உங்களை பத்தி என்னெல்லாம் எண்ணங்கள் வச்சிருக்காங்க, ட்ரூ ஃபேஸ் என்ன அப்படிங்கிறது மேற்கொண்டு பைல் நம்பர் 2க்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த நபர் வந்துட்டு இப்போ ரொம்ப கடினமா உழைக்கிறாங்க. காரணம், நீங்க நல்லா இருக்கிற மாதிரி அவங்க வந்து கம்பேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து பைல் நம்பர் 2 இப்போ நீங்க ஒரு ஒரு பிக்சர்ஸ் எடுத்து சோஷியல் மீடியால போடுற பர்சனா இருந்தீங்கன்னா கேர்ஃபுல், because ஈவிலாய் நிறையவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு காம்படிட்டர் தான் உங்களுக்கு. ஸோ அந்த ஒரு நபர் இன்னொரு ஃபீமேல் கிட்ட உங்களை பத்தி பேசுறாங்க, உங்களோட காம்படிஷன் அந்த ஒரு மைண்ட் செட்ல பேசுறாங்க. அதே மாதிரி வந்து இவங்க வந்து இப்போ யார்கிட்டயும் வந்து அவங்கள விட நீங்க உங்களை விட அவங்க வந்து நல்ல ஒரு டாப்ல இருக்கணும்னு பேசுறாங்க. நிறைய நான் ஏர்ன் பண்ணணும், நிறைய நல்ல பொசிஷன்ல இருக்கணுங்கிற ஒரு காம்படிஷன் மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. See, very direct and clear இன்டென்ஷனே அதுதான்.
ஆனால் இந்த நபர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் லைக் இன்னும் ஒரு பக்கம் உங்களை ஒரு காம்படிஷனாக இப்போ நினச்சி பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு கனெக்ட் ஆனால் நல்லா இருக்குமோ, ஒரு பழைய பாண்டிங் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கனெக்ட் ஆனால் நல்லா இருக்குமோங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. பட் ஆனால் உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஆல்ரெடி டிஸ்டன்ஸ் இருக்கலாம், டிஸ்டன்ஸ் வந்திருக்கலாம். ஓகேங்களா? ஆனா இந்த நபர் வந்துட்டு கம்ப்ளீட் நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. பட் ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த தேர்ட் பார்ட்டி இருக்காங்கல்ல, அந்த நபரோட அந்த சைட்ல இருக்கிற ஒரு ஃபீமேல், அவங்க தான் கம்ப்ளீட்லி வந்துட்டு இவங்க மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு நபர் உங்களை பத்தி பேசுறாங்கல்ல, அவங்க ஆக்சுவலி உங்களை பத்தி ஒரு நெகட்டிவ்ங்கிற ஒரு தாட்டே கிடையாது, நார்மலி கிடையாது. பட் ஆனா தேர்ட் பர்சன் மூலியமாக அந்த நபர் இப்ப ரொம்ப நெகட்டிவா போயிட்டு இருக்காங்க. ஸோ அது வெரி வெரி கிளியர் சைனாவே வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு சில I think ஒரு சில பேருக்கு இந்த நபர் மேரீடா இருக்க வாய்ப்புகள் இருக்கு, மேரேஜ் ஆயிருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு அப்ராட்ல போய் செட்டில் ஆயிருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு போய் இருக்கலாம். ஒன்லி ஃபோன் கால்ஸ் மூலியமா தான் கான்டாக்ட் பண்ற ஒரு மாதிரி கூட இருக்கலாம். You know some ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி. பட் ஆனா ஒரு விஷயம் வந்து இப்போ அவங்க பேசுறது என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேர்த்தோடைய அந்த ட்ரீம்ஸ், அந்த ஒரு பாத்வேஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்கிறத பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வேற வேற டைரக்ஷன்ல வந்து போயிட்டு இருக்கீங்க. அண்ட் நீங்க ரொம்ப ஃபாஸ்டா அவங்களுக்கு காம்படிட்டரா வந்துகிட்டு இருக்கீங்கிறதுமே வந்து பேசுறாங்க. பட் ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப ரிக்ரெட்டும் பண்றாங்க, ரொம்ப ஏதோ ஒரு விதத்துல ரிக்ரெட் பண்றாங்க. டீப் டவுன் உங்க மேல அந்த பாசம் இருக்கதா செய்யுது. பட் ஆனா அந்த தேர்ட் பார்ட்டி பண்ற வேலை இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப பெரிய வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க நல்லதே நினைச்சாலும் நல்லதே பேசினாலும் அங்க தவறுதலா சொல்லி கொடுக்கறாங்க. ஸோ வந்து இந்த இடம் வந்து கரெக்டான இருக்கிற பர்சனை வந்துட்டு அந்த தேர்ட் பர்சன் தான் வந்துட்டு ஸ்பாயில் பண்றது. ஸோ that இந்த பர்சனும் கெட்டிங் ஸ்பாயில்டு. இப்போ கரண்ட்லி வந்து உங்களை பத்தி அதுதான் பேசியிருப்பாங்க. உங்களோட ஏதோ ஒரு போட்டோ இல்லை இமேஜ் சம்திங் எதையாவது ஒன்று பார்த்துருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நியூஸ் உங்களை பத்தி வந்துட்டு போயிருக்கலாம். அது மூலியமாக வந்துட்டு அவங்களும் அந்த தேர்ட் பார்ட்டியும் பேசிட்டு இருக்க வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு ஒரு சில ஈவில் ஐ சைன்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்குமே, கண்டிப்பா சுத்தி போடுங்க. Pile number 3, sorry pile number 2 நல்லா சுத்தி போடுங்க. Because அவ்வளோ ஸ்ட்ராங் ஈவில் ஐ உங்களை சுத்தி தான் வந்து இருக்கு. Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3, யார் இந்த நபர்? எஸ், பைல் நம்பர் 3 உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ யார் அந்த நபர், என்ன வந்து இப்போ இந்த டைம்ல உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். Right, pile number 3. Yes, energy is okay, normal energy, sometimes ஹையா இருக்கு, பார்க்கலாம்.
Pile number 3. So in the நபர் Magician, you got Page of Cups, got Strength card, and you got King of Pentacles, Ten of Wands, Ace of Swords. Oh, so powerful cards எல்லாம் தான் வந்திருக்கு. Pile number 3, right? So pile number 3 பொறுத்த வரைக்கும் இந்த நபர் வந்துட்டு கொஞ்சம் வெரி வெரி ஸ்ட்ராங் மைண்டட் கேரக்டராக இருப்பாங்க. வெரி மேனிப்புலேட்டிவ். அப்பா பயங்கரமான மேனிப்புலேஷன்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. And not with good intention. Good இன்டென்ஷன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் நிறைய வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. ஒரு சில பேரை வந்துட்டு எப்படியெல்லாம் குழப்பி விடணுமோ அந்த மாதிரியெல்லாம் அழகாக பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் இவங்க. பட் not easy one, ஓகேங்களா? குவைட் டஃப்பான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. Very bold in action. யோசிக்கிறதுல ரொம்ப தைரியம் இருக்கும் இந்த நபருக்கு. ஸோ இந்த நபர் ஆக்சுவலி வந்துட்டு இப்போ கரண்ட்லி உங்களை பற்றி பேசுகிறாங்க யார்கிட்டயோ, அவங்களும் அவங்க சைடு பீப்புள் கிட்ட அண்ட் உங்களுக்கும் அவங்களுக்கும் மியூச்சுவலாக இருக்கக்கூடிய நபர்கிட்ட கூட பேச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நபர் வந்துட்டு உங்களோட மேரேஜ் பார்ட்னர், உங்களோட ஃபேமிலி லைஃப் இதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஒரு பொறாமை இருக்கு. உங்க பார்ட்னர் உங்க மேல வந்துட்டு காட்டுற பாசம், நீங்க உங்க பார்ட்னர் மேல காட்டுற பாசம், ரெண்டு பேரோட அந்த குட் பியூட்டிஃபுல் பாண்டிங், இது எல்லாத்துலயும் ஒரு கண்ணு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை பத்தியும் பேசிட்டு இருக்க மாதிரியும் சொல்லலாம். இப்போ சிங்கிளா இருக்கிறீங்கிறவங்களுக்கும் மேரேஜை பத்தி பேசுறாங்க, உங்களுக்கான மேரேஜை பத்தியும் பேசுறாங்க அந்த நபர். இது என்னன்னா வந்து உங்களுடைய மியூச்சுவல் பர்சன் கிட்ட இருந்து ஆல் இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? நல்லா அப்படியே அக்கறையா கேட்கற மாதிரி கேட்டுட்டு போய் எல்லா தப்பான விஷயங்கள் சொல்றதெல்லாம் ரொம்ப பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த நபர் இப்போ உங்களை பத்தின ஒரு டாக் வந்துட்டு அவங்களோட அந்த காசிப் இதுக்குள்ளார போகுது. வெரி, அதாவது காசிப் பண்ற ஒரு பர்சனா இருப்பாங்க. மோஸ்ட்லி ஃபீமேல் இருக்க வாய்ப்புகள் அதிகம், மேலுமே வாய்ப்புகள் அதிகம். கைண்ட் ஆஃப் ஓல்ட் ஏஜா இருப்பாங்க, உங்களோட ஏஜ்டா இருக்க வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா அதே ஏஜா இருப்பாங்க, பட் கொஞ்சம் ஒரு ஓல்டரா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நபர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து லவ் கேரிங் அதுக்கெல்லாம் வந்துட்டு இவங்க ரொம்ப வந்து தூரமா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரு மேலேயும் பாசத்தை ரியலா வைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் மிரட்டி சத்தம் போட்டு தான் கண்ட்ரோல்ல வைக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். சரி, உங்களுக்கு ஆக்சுவலி அந்த நபர் இப்ப நான் சொல்றதை வச்சே யாருங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பிடிக்காது உங்களுக்கு.
நிச்சயமாக அந்த நபரை உங்களுக்கு பிடிக்காது. Because வந்து அவங்களோட ஆட்டிடியூட் ரொம்ப டிஃப்ரெண்ட். பைல் நம்பர் 3 வந்துட்டு நீங்க ரொம்ப அமைதியா, ரொம்ப லவ்வபிள் கேரக்டர், நல்ல குட் ஃப்ரெண்டா இருப்பீங்க. ஸோ அன்பு பாசத்தால எதையும் சரி செய்ய முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை உடைய நபர் தான் பைல் நம்பர் 3யா இருப்பீங்க. ஆனா அந்த நபர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட், எல்லாத்தையும் மிரட்டி சத்தம் போட்டு தான் வேலை வாங்க முடியுன்ற ஒரு குணமுடைய கேரக்டரா இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் செட் ஆகாத ஒரு கேரக்டர். பட் நீங்க வந்து ஜென்ரலி அந்த கேரக்டரை இக்னோர் பண்ணக்கூடிய ஒரு பர்சனா இருப்பீங்க. அவங்கள பிடிக்காது உங்களுக்கு, இக்னோர் பண்ணிட்டே இருப்பீங்க. பட் ஆனா அவங்க வந்து பண்ணவே மாட்டாங்க. Because உங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்துட்டு நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி கனெக்ட் பண்றதே அந்த தேர்ட் பார்ட்டி நடுவுல இருக்கிறாங்கல்ல, அந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் தான். அவங்களால தான் வந்து நீங்க ரெண்டு பேருமே கனெக்ட் ஆகறீங்க ஏதோ ஒரு விதத்துல, ரைட்? பட் ஆனா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரையும் பிடிக்காது. That's the thing. கொஞ்சம் வெல் டு டூ பர்சனா இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல தான் அவங்களோட ஆட்டிடியூடே வந்து பயங்கரமா இருக்கும். ஓகே, பைல் நம்பர் 3 வந்துட்டு அதுதான். பட் இந்த நபர் வந்துட்டு இப்போ உங்களை பத்தி மோஸ்ட்லி உங்க ஃபேமிலி லைஃப் அண்ட் ஃபேமிலி விஷயத்தை பத்தி தான் வந்து அதிகமா பேசுற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? சரி, அவங்க மைண்ட்ல வந்துட்டு எவ்ரி டைம் எவ்ரி பர்சன் வந்துட்டு இருப்பாங்க. It's not like நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாத்த பத்தியும் காசிப் பண்ணுவாங்க. வெரி பிக் மேனிப்புலேட்டர்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் இந்த ஒரு நபர் வந்துட்டு see they tried to destroy you. அதாவது உங்களை வந்துட்டு இன்சல்ட் பண்ணணும், உங்களை வந்துட்டு எதிலாவது வந்து பேசி விடணுங்கிற மாதிரியே இருக்கக்கூடிய நபர் தான். பட் நீங்க don't care ஆட்டிடியூடா இருப்பீங்க. ஓகே, சி ஒரு விதத்துல வந்துட்டு இந்த நபர் உங்க மேல ஏதோ ஒரு அந்த தேர்ட் பார்ட்டி விஷயமாக இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல பொறாமை உடைய நபரா இருப்பாங்க. ரொம்ப பொறாமையா, ரொம்ப ஒரு ஜெலசி அது மாதிரி வந்துட்டு இருக்காங்க. உங்களை அவங்களுக்கு போட்டியா நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் வந்து இப்போ இந்த டைம்ல உங்க மேரேஜ் லைஃபை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆனா வந்து அவங்க என்னதான் வந்து ட்ரை பண்ணினாலும் pile number 3 is very clear. உங்க இன்ட்யூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த நபர் விஷயத்துல முக்கியமாக. ஸோ வந்து அவங்களோட நீங்க சேரவே மாட்டீங்க. That's very கிளியரா தான் இருக்கு. பட் then வந்து சரி பேசிட்டு போ அப்படின்னு விட்டுட்டு போயிருவீங்க. பட் ஆனா ஸ்டில் உங்களுக்கு அந்த நபர் பத்தின விஷயங்கள், அவங்க உங்களை பத்தி பேசியிருக்காங்கிற விஷயங்கள் ஏதோ ரூபத்துல உங்களுக்கு தெரிய வரும் இப்போ இந்த ரீசன்ட் டைம்ல. Okay, so that's all for pile number 3. Thank you. மூணு பைலும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. இது எல்லாமே ரொம்ப ஜென்ரலான ஒரு common on for all. And பர்சனலா தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.